வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருள்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் உங்களோடு உரையாடப் போகிறோம். அதில் முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்கப்பட போவது கோத்தபாய ராஜபக்சவின் இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு தொடர்பாக ஒரு நூல் ஒன்று இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. குயிஸ் லசந்த என்று சொல்லப்படுகின்ற அந்த நூல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலே பல்வேறுபட்ட தகவல்கள் இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எவை எங்கெங்கு இந்த கொலைகள் இடம்பெற்றன, சித்திரவதை முகாம்கள் எங்கு இருந்தன என்பது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் அதிலே தெரியப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். புலம்பெயர்ந்திருக்கின்ற விடுதலை புலிகளை திருப்திப்படுத்தவே அனுர அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றியிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், தமிழரசு கட்சியினுடைய பதில்கள் என்று சொல்லப்படுகின்ற பதில் செயலாளர், பதில் தலைவர் மற்றும் பதில் நாடாளுமன்ற குழு தலைவர் இவர்கள் கருப்பு நாளுக்கு அழைப்பு விடுத்துவிட்டு அந்த நிகழ்வுகளிலே பங்கேற்கவில்லை. இது பெரும் விமர்சனமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் இந்த சுதந்திர தினத்தை பகிஷ்கரிக்கின்ற நிகழ்விலே கலந்து கொள்ள சென்றவர்கள் மீது பிரயோகிக்கப்பட்டிருக்கின்ற வன்முறைகள் தொடர்பாகவும் இன்றைக்கு ஆராயப்போகிறோம். அத்தோடு மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். வழமை போன்றுதான், யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்படியே இந்த லைக் பட்டனையும் அமர்த்தி விடுங்கோ. நீங்கள் லைக் பண்ணுற வேளையில தான் செய்திகள் அநேகரை போய் சேரும் என்பது யூடியூபினுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே நீங்கள் லைக் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான விவரத்துக்கு வரலாம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். தமிழர்கள் மத்தியிலே ஒரு பழமொழி இருக்கிறது. தொட்டிலையும் ஆட்டிவிட்டு பிள்ளையையும் கிள்ளி விடுகின்ற ஒரு கதை என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அவ்வாறான ஒரு செயற்பாடு தான் அண்மையிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த பல்கலைக்கழக மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின பகிஷ்கரிப்பு நிகழ்வு கருப்பு தினமாக அவர்களால் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பல்வேறுபட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. காணாமல் போனவர்கள் விடுவிக்கப்படவில்லை, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை, அது தவிர பல்வேறுபட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டு இன்றும் சிறையில் இருக்கிறார்கள், அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை என்பது என்பன போன்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளை வலியுறுத்தி இந்த நாள் கருப்பு நாளாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. ஒரு நாட்டிலே அந்த நாட்டில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளுக்கு பங்கு பெறுவதும் பங்கு பெறாமல் விடுவதும் அந்த நாட்டில் வாழ்கின்ற பிரஜையின் ஒரு உரிமையாக இருக்கிறது. தனக்கு ஒவ்வாமை அல்லது தனக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வு நடைபெறுகிற வழியில் அதற்கு எதிராக போராட்டம் நடத்துவதும் அந்த நாட்டினுடைய பிரஜையின் ஒரு கருத்தாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு வந்த மக்கள் மீது மட்டக்களப்பில் இடம்பெற்ற போராட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற மக்கள் மீது அங்கே புலனாய்வாளர்களால் கஞ்சா பொட்டலங்கள் கொண்டு வந்து அவர்கள் பயணித்த வாகனத்தில் வைக்கப்பட்டு அவை எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக மக்கள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற வேளையில் மக்கள் சுதந்திரமாக செயற்பட அனுமதிக்கப்பட மாட்டார்களா என்கின்ற கருத்து இப்பொழுது பல்வேறுபட்ட தரப்புகளால் முன்வைக்கப்படுகின்றன. என்னவென்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய இறைமைக்கு குந்தகம் விளைவிக்காத வகையிலே அவர்கள் தங்களது போராட்டத்தை நடத்துவதற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமை இருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையிலே சுதந்திர தினத்துக்கு எதிராக அவர்கள் போராட்டத்தினை நடத்த முற்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு முற்படுகின்ற சனங்கள் மீது கஞ்சா என்று சொல்லப்படுகின்ற இந்த போதை வஸ்தை கொண்டு வந்து அவர்கள் மத்தியிலே வைத்துவிட்டு அவற்றை எடுக்க முற்படுகிறார்கள் இந்த புலனாய்வாளர்கள் என்றால், புலனாய்வாளர்கள் போதைகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்களா என்கின்ற ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. போலீசாரும் அதை ஒத்துக்கொள்ளுமாறு மக்களை வற்புறுத்தி இருக்கிறார்கள். யாராவது ஒருவர் ஒத்துக்கொண்டு இவற்றை பொருட்படுங்கள் என்று தெரிவித்திருக்கின்ற இந்த போலீசாரின் தன்மை எதை காட்டுகிறது என்று சொன்னால், புலனாய்வாளர்கள் எதையும் செய்வார்கள், புலனாய்வாளர்கள் எப்படியும் நடந்து கொள்வார்கள். அவர்கள் கொண்டு வந்த அந்த போதைப் பொருள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதை போலீசார் அறிய மாட்டார்களா? அல்லது இந்த புலனாய்வாளர்கள் போதைப் பொருட்களோடு தான் அலைந்து கொண்டிருக்கிறார்களா? இவர்களுக்கு எப்படி இந்த போதைப் பொருட்கள் கிடைத்தன? அது தவிர ஒரு நிராயுத பாணிகளாக போராட்டம் நடத்த வருகின்ற ஒரு பொதுமக்கள் மத்தியிலே இவ்வாறான போதையை கொண்டு வந்து உட்புகுத்தி விட்டு அந்த பழியை அவர்கள் மீது போட முற்படுகின்ற வேளையில் ஏன் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே இவைகள் தொடர்பாக ஒரு தகுந்த நடவடிக்கை அனுரா அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பதாகவும், அனுரா அரசாங்கத்தின் மீது இது ஒரு விமர்சனமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் காட்டி நிற்கிறது. ஏனென்று சொன்னால், மக்களாட்சி என்று சொல்லப்பட்டு மக்களுக்கான ஆட்சி, எல்லோருக்கும் ஒரே சட்டம் என்று சொல்கின்ற இந்த அனுரா அரசாங்கத்தின் ஆட்சியில் இவ்வாறு tamil மக்களுக்கு எதிராக இவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெற்றிருப்பது உண்மையிலேயே முகஞ்சுளிக்க வைக்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவைகள் தொடர்பாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. என்பிபி அரசாங்கத்தில் இருக்கின்ற எங்கள் tamil பேசுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவைகள் தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்கா அவர்களது கவனத்திற்கு இவற்றை கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அனுரா அரசாங்கம் இப்படியே போகுமாக இருந்தால், இந்த திசையிலே இவர்கள் பயணிப்பார்களாக இருந்தால், நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சி எவ்வாறு முறியடிக்கப்பட்டதோ அதே போன்ற ஒரு நிலைமை வரும் என்பது போன்று இப்பொழுது அரசியல் அவதானிகள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நாளை பார்ப்போம், பிறகு பார்ப்போம், பின்னர் பார்ப்போம் என்று பல்வேறுபட்ட நிகழ்வுகள் தவிர்க்கப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இவ்வாறு தவிர்க்கப்பட்டு வருமாக இருந்தால் அவர்கள் மெல்ல மெல்ல மல வளர்ந்து எதிர்காலத்தில் பெருவிருட்சமாக வளர்ந்து விடுவார்கள் என்பதே இப்பொழுது அரசியல் அவதானிகளின் கருத்தாக இருக்கிறது. எனவே அவர்களை துண்டாடப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சுதந்திர பகிஷ்கரிப்புக்கு அழைப்பு விடுத்துவிட்டு இந்த சுமந்திரன், சாணக்கியன், சி வி கே இவர்கள் இந்த எங்குமே இவர்கள் பங்கு பெற்றவில்லை என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் இவர்கள் எங்கே சென்று ஒழித்துக் கொண்டார்கள் என்பது இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது தவிர அழைப்பு விடுத்தவர்கள் இவர்கள், எனவே இவர்கள் எங்கே ஏன் போராட்டத்துக்கு பங்கு பெற்றவில்லை என்பது பல்வேறுபட்ட விமர்சனங்களை இப்பொழுது எழுப்பியிருக்கிறது. அது தவிர இவர்கள் சஜித்தின் கூட்டாளிகள். எனவே சஜித் பிரேமதாசா விடுகின்ற கட்டளையை ஏற்று செயற்படுகின்ற இவர்கள் இந்த பகிஷ்கரிப்புக்கு அழைப்பு விடுத்துவிட்டு சஜித் பிரேமதாசாவின் அழைப்பின் பேரில் இவர்கள் ஒளித்திருக்கிறார்களா என்கின்ற விடயம் இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. அல்லது இவர்கள் மக்கள் மத்தியிலே வந்து முகம் காட்டுவதற்கு பயத்தில் இருக்கிறார்களா என்கின்ற விடயமும் காட்டப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், செம்மணி பகுதிக்கு சென்ற சிபிகே துரத்தப்பட்டார். அவ்வாறு மக்கள் மத்தியிலே போராட்டத்துக்கு இவர்கள் சென்றால் மக்கள் மத்தியிலே இருந்து எதிர்ப்பு கிளம்பும் என்கின்ற காரணத்தினால் இவர்கள் இந்த நிகழ்விலே பங்கு பெறவில்லையா என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தனியே கடிதம் எழுதுவதும் இவ்வாறு அறிக்கைகள் விடுவதும் தான் இந்த பதில்களின் வெளிப்பாடாக இருக்கிறதா? பதில் என்று நான் சொல்வது பதில் தலைவர், பதில் பொதுச் செயலாளர், பதில் நாடாளுமன்ற குழு தலைவர், இவர்கள் எல்லாம் பதில். எனவே இவர்கள் தொடர்பாக மக்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறது. இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே உரையாற்றி இருக்கின்ற நாமல் ராஜபக்ச புலம்பெயர்ந்திருக்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்களது பணத்திற்காக ஆசைப்பட்டு அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், இந்த சுதந்திர தின நிகழ்விலே இராணுவத்தினரின் ஆயுத அணிவகுப்பு இடம்பெறவில்லை என்பது போன்று பல்வேறுபட்ட சலசலப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. உண்மையில் பார்க்க போனால் யுத்தம் நிறைவடைந்து விட்டது. யுத்தத்துக்கு பாவித்த பொருட்களை காட்சிப்படுத்தி மக்கள் மத்தியிலே மீண்டும் அந்த குரோதங்களை விளைவிப்பதை விட அதை ஒரு காட்சி பொருளாக ஒரு இடத்திலே காட்சிப்படுத்தி விட்டால் நன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட அரசாங்கம் அப்படி செய்திருக்கிறது போல் தெரிகிறது. தமிழர்கள் இந்த ஆயுதங்களால் பல்வேறுபட்ட இன்னல்களை சந்தித்தவர்கள். விமானங்கள் வானத்திலிருந்து குண்டுமழை பொழிந்து மக்களை சொல்லொணா துன்பங்களை உள்ளாக்கியிருந்தவை என்பதை மக்கள் அறிவார்கள். ஒரு சில சிறுவர்கள் இப்பொழுது வளர்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களது மனநிலைகளில் இன்றும் அந்த விமான குண்டுவீச்சின் தாக்குதல்கள் அவர்கள் சொல்லொணா வடுக்களை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வாறாக இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவற்றை பார்க்கின்ற மக்கள் மத்தியிலே மீண்டும் மீண்டும் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தான் ஞாபகத்துக்கு வரும் என்பதை கருத்திலே கொண்டுதான் அவை புறந்தள்ளப்பட்டிருப்பதாக ஒரு கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. உண்மையிலேயே பார்க்க போனால் சைக்காலஜி ரீதியாக பார்க்கின்ற வேளையில், அவற்றை பார்க்கின்ற வேளையில் மக்களுக்கு மீண்டும் ஒரு அந்த பழைய வடுக்கள் ஞாபகம் வரும். எனவே அவற்றை தவிர்த்து விடுவது நல்லது என்பதை அன்று அரசாங்கம் நினைத்திருக்கலாம். எனவேதான் அவை தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அது தவிர முன்னர் இடம்பெறுவது போன்று பல்வேறுபட்ட ஆடம்பரங்கள் போன்று இந்த சுதந்திர தினம் இடம்பெறவில்லை என்பது தெற்கிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் மத்தியிலே அவை பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக சரத் வீரசேகரா போன்ற இனவாதத்தை கக்கின்ற இனவாதிகள் இது பிழை என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எங்கே பிழை பிடிக்கலாம் என்பதை அவதானித்திருக்கின்ற சரத் வீரசேகர போன்றவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அவர்கள் எப்படித்தான் பார்த்தாலும் இனவாதத்தை கக்குகின்ற ஒரு இனவாதிகள் என்பது அவர்களுக்கு முத்திரை குத்தப்பட்ட ஒன்றாக இருந்து வருகின்ற நிலையில் அவர்கள் இவ்வாறு தான் கதைத்துக் கொள்வார்கள். எதை செய்தாலும் அது பிழை என்பது போன்றுதான் அவர்கள் கருத்துக்கள் இருக்கும் என்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. கோத்தபாய ராஜபக்ச, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே ஜனாதிபதிக்கு எதிரான கருத்துக்களை செய்தவர்கள், அரசுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர்கள் கொலை செய்வதற்கு மற்றும் பல மற்றும் பல கொடூரங்களை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பிரிவாக இருக்கின்ற ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கும்பல் இயங்கி வந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். இந்த கும்பலானது கோத்தபாய ராஜபக்சவின் தலைமையிலே செயற்பட்டு வந்தது என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இவைகள் தொடர்பாக ஒரு புத்தகம் ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார் பத்திரிகையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்பொழுது ஜெர்மனியில் வசித்து வருபவருமான சனத் பாலசூரிய ஒரு புத்தகம் ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அதிலே who is Lasantha என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகம் அவரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகம் தொடர்பாக அவர் இன்றைய தினம் ஒரு ஊடகத்துக்கு செவி வழங்கிய வேளையிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதிலே அந்த who is Lasantha என்று சொல்லப்படுகின்ற புத்தகம் பல்வேறுபட்ட மறைக்கப்பட்ட விடயங்கள் பலவற்றை அவற்றிலே உட்புகுத்தி இருக்கிறது என்றும், கொழும்பு பகுதியிலே காணாமல் போனார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்களின் கொலைகளின் பின்னணியில் கோத்தபாய ராஜபக்ச இருந்திருக்கிறார் என்றும், ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற இந்த கொலை கும்பல் எவ்வாறு செயற்பட்டது என்பது தொடர்பான தகவல்கள் யாவும் அந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கின்றன என்பது போன்றும், அதே வேளையிலே இந்த லசந்த விக்ரமசிங்காவின் கொலை தொடர்பான சகல விவரங்களும் அந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கின்றன என்பது போன்றும், இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற அந்த குழு எவ்வாறு இயங்கியது, இதன் பின்னணியில் யார் யார் செயற்பட்டிருக்கிறார்கள், பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்ச எவ்வாறு இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார், இவரை நிரூபிப்பதற்குரிய காரணங்கள் அவற்றிலே இணைக்கப்பட்டிருக்கின்றன என்பது போன்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் குழுவினுடைய ஒரு பகுதி யாழ்ப்பாணத்திலும் செயற்பட்டிருக்கிறது என்கின்ற விடயமும் அந்த புத்தகத்திலே இணைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் எங்கு செயற்பட்டிருக்கிறது என்கின்ற விடயமும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருதானை பகுதியிலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற பழைய ட்ரிப்போலி மார்க்கெட், அந்த ட்ரிப்போலி என்ற பெயரை எடுத்து இவர்கள் இவற்றுக்கு பாவித்திருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் அந்த நூலிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த கட்டிடத்தின் பெயர் எவ்வாறு வெளிவந்தது என்று சொன்னால் உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த காலகட்டத்திலே கடத்தி செல்லப்பட்ட ஹீத் நோயர் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கும். அவர் கடத்தி செல்லப்பட்டு அந்த முகாமில் வைத்துத்தான் சித்திரவதை செய்யப்பட்டார். அதன் பிற்பாடு பல்வேறுபட்ட நெருக்குதல்கள் இவர்களுக்கு வழங்கப்பட்ட வேளையில், அதாவது ஊடக பிரிவைச் சேர்ந்த பலர் இவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்தார்கள். மஹிந்த ராஜபக்சவோடு தொடர்பினை ஏற்படுத்தியிருந்தார்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு இவையெல்லாம் தெரிந்திருக்கிறது என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த கீத் நோயரின் கடத்தலின் பின்னணியிலே மஹிந்த ராஜபக்ச இருந்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவிடம் தொடர்பு கொண்ட வேளையில் அவர் பாதுகாப்பு செயலாளரை தொடர்பு கொண்டு கீத் நோயரை விடுதலை செய்யுமாறு பணித்ததன் பிற்பாடுதான் அந்த கீத் நோயர் அங்கிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இந்த புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட தகவல்கள் அந்த கொழும்பு பகுதியிலே இடம்பெறுகின்ற கொலைகளின் பின்னணியில் மஹிந்த ராஜபக்சவுக்கு பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிந்திருக்கின்றன என்றே அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இவரால் அடையாளம் காணப்படுகின்ற அல்லது இவருக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கின்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், இவர்களுக்கு எதிராக செயற்படுகின்ற தனி நபர்கள் என்பனவர்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு இங்கே சித்திரவதை செய்யப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் அந்த புத்தகத்தில் முற்று முழுதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேரம் கிடைத்தால் ஆங்கிலத்தில் இருக்கின்ற who is Lasantha என்று சொல்லப்படுகின்ற அந்த புத்தகத்தை சற்று நீங்கள் படியுங்கள். படிக்கின்ற வேளையில் அதில் பல்வேறுபட்ட விடயங்கள் தெரியப்படும். எவ்வாறெல்லாம் அந்த கனத்த இரவுகளாக பலருக்கு அவை கழிந்திருக்கின்றன என்கின்ற விடயம் அவற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட நபர்களின் கடத்தலின் பின்னணியில், பல்வேறுபட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற கோத்தபாய ராஜபக்ச, அப்பொழுது பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்சவின் நேரடி நெறிப்படுத்தலிலே இருந்த இராணுவ புலனாய்வாளர்கள் எவ்வாறு எல்லாம் செயற்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே இவர்களது ஒரு பகுதி இயங்கி இருக்கிறது என்றும், யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும் பலர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற இந்த புலனாய்வாளர்களால் தான் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் அப்படியே அந்த புத்தகத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்திலே தெரிவியுங்கள். ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் இன்றைய தினமும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு பிரஜை ஒருவர் உட்பட இலங்கை நாட்டு பிரஜை ஒருவரும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. களனி போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ஒரு தகவல் அடிப்படையில் ஒன்றிலே சுற்றி வளைப்பினை மேற்கொண்டிருந்த வேளையில் வெளிநாட்டிலிருந்து வந்து தங்கியிருந்து இங்கே போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்த ஒரு நபரும் அவருக்கு உதவியாக இருந்த இலங்கை நாட்டவர் ஒருவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் எவ்வாறு இவர்கள் கைகளுக்கு வந்தன என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு நான்கு பேர் கதைக்கின்ற குரல் பதிவு இப்பொழுது சமூக வலைத்தளமெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், நான்கு பயங்கரவாத பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் அதிலே கதைக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் என்னத்தை பற்றி கதைக்கிறார்கள் என்றால், இவர்களே எல்லாம் ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டிருக்கின்ற நபர்கள். இவர்கள் என்ன கதைக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் ஒவ்வொருவரும் புலம்பெயர்ந்த நாட்டிலே வாழ்பவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் யூகேயில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது, மற்றொருவர் பிரான்சில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது, மற்ற இருவரும் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் இவர்கள் நான்கு பேரும் கதைத்துக் கொள்கின்ற காணொலிகள் தான் இன்றைய தினம் பெரும் வைரலாகி இருக்கின்றன. இதில் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து, தங்கள் மனைவிமாரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நெருங்கிவிட்டார்கள், தங்களை கைது செய்வதற்கு ரெட் நோட்டீஸ் அடித்திருக்கிறார்கள் என்பது போன்று கதைத்திருக்கின்ற அதே வேளையில், புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை தாக்க வேண்டும் என்பது போன்றும் ஒரு கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களது குரற்பதிவு இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேற்பட்டு செல்கிறது. அவர்கள் அந்த கான்ஃபரன்ஸ் காலில் கதைத்த அந்த வீடியோ இது உண்மையிலேயே வெளியிடப்பட்டிருக்கிறதா அல்லது இது சித்தரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறதா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் குரல் பதிவு வெளிவந்திருக்கிறது என்பது மட்டும் உண்மையாக இருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ள ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது, நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த துப்பாக்கி சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் சட்டத்தரணி அண்மையிலே கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். தாமரை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெயரை கொண்ட அந்த பெண்மணி என்னவென்று சொன்னால், அவர்கிட்ட இருந்து இன்றைக்கு அவர்கிட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தது. நீதிமன்றத்திலே புலனாய்வு பிரிவினர் ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அறிக்கையிலே ரெண்டரை கோடி சம்பந்தமான ஒரு கார் விவகாரம் இன்றைக்கு பேசப்பட்டிருக்கு. இந்த கார் என்ன நடைபெற்றிருக்கிறதுன்னு சொன்னால், இவரால் வாங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கின்ற சாதாரண ஒரு சட்டத்தரணி வேலை செய்கின்ற ஒருவரால் உடனடி பணம் கொடுத்து ரெண்டரை லட்சம் ரெண்டரை கோடி ரூபாவிற்கு ஒரு கார் வாங்க முடியுமா என்று கேட்டிருக்கின்ற இதே வேளையில் இந்த ரெண்டரை கோடி ரூபாய் கார் இவரால் வாங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படியெல்லாம் பிரச்சனை வரும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட இந்த சட்டத்தரணி என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், தன் உறவினர் ஒருவர் பேரில் இந்த காரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார். இதை இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் கண்டுபிடிச்சு விசாரணை செய்த வேளையில் அவர் சொல்லியிருக்கிறார், எந்த காசுலாம் அதை நான் வாங்கினான். அப்போ உங்களுக்கு எங்கால காசு என்று கேட்ட வேளையில் அவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு அங்கே இருந்து காசு வந்தது, இங்கே இருந்து காசு வந்ததுலாம் சொல்லி இப்போ கடைசியாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அவ குற்றத்தை ஒப்புக்கொண்டுட்டா, அது தண்டை கார் தான் சொல்லி. எனவே இப்பொழுது நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் தொடர்ந்து விசாரணை விசாரிக்க வேண்டும் என்று மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த கார் இப்பொழுது போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டு இருக்கிறது. இதிலிருந்து தெரிகிறது என்னென்று சொன்னால், இவருக்கு பாதாள உலக குழுவிலிருந்து நிறைய பணம் வந்திருக்கு. இன்றைய தினம் இந்த பூசா சிறைச்சாலை பெரும் பேசு பொருளாக மாறியிருந்தது. அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட பொருட்கள் இந்த பூசா சிறைச்சாலையிலிருந்து கைப்பற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன. மொபைல் போனாக இருக்கட்டும், போதை வஸ்துக்களாக இருக்கட்டும், எல்லாம் சிறைச்சாலைக்கு எப்படி வருகுது என்று சொல்லி போலீசார் மண்டையை போட்டு பிச்சு கொண்டு வந்துச்சுனா. அப்படித்தான் இன்றைய தினம் திடீரென்று இந்த பூசா தடுப்பு முகாமை வருகின்ற அதிகாரிகளை சோதனை செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ சோதனை செய்த வேளையில் முப்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு நபரிடமிருந்து முப்பத்தெட்டு மில்லி கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அதிகாரிகள் தான் உள்ளே கொண்டு இந்த போதைப் பொருளை கொடுக்கின்றார்கள் என்கின்ற விவரம் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. இவர்கள் மூலம்தான் செல்பேசிகள் உள்ளே செல்கின்றன, இவர்கள் மூலம்தான் போதைப் பொருட்கள் உள்கொண்டு செல்லப்படுகின்றன என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவரிடம் தொடர்ந்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இனி இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது உறவுகளை, இதுதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.